உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இப்போ எது பரபரப்பாக போய்ட்டுருக்கு அப்படிங்கிற விஷயம் இந்த ஆடியோவானது அஜித் குமார் கொல்லப்பட்ட பிறகு எப்படி இனிமேல் அதிகாரிகள் போலீஸார் நடந்து கொள்ள வேண்டும் என்று உயர் அதிகாரிகள் வாக்கி டாக்கில் சொன்ன ஒரு ஆடியோ இது இதை ஃபுல்லாக கேட்டு பாருங்க இந்த ஆடியோவானது போலீஸார் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது போலீஸாருக்கு உயர் அதிகாரிகள் கொடுத்த இன்ஸ்டக்ஷன் அதாவது தான் இந்த ஆடியோவில் சொல்லப்பட்டிருக்கு இது வந்து வாக்கி டாக்கியில் ஓப்பன் வாக்கி டாக்கியில் எல்லா போலீஸாருக்கும் மேலு அதிகாரிகள் அறிவுறுத்தல் அறிவுறுத்தல் செய்த ஒரு ஆடியோ இது ஆனால் இது சில விஷயங்களையும் இப்போ சொல்ல துவங்கி உள்ளதாகவே இப்போ மீடியாக்கள் பேச தொடங்கி உள்ளன பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடியோவை ஃபுல்லாக கேட்டு பாருங்க பார்த்தீங்க அந்த சஸ்பெண்டட் ஆல் தி போலீஸ் கான்ஸ்டபுள்ஸ் எல்லாமே பார்த்துருக்கீங்க

நான் டிசி ஸ்பெஷல் டீம் ஏசி ஸ்பெஷல் டீம் சிஓபி ஸ்பெஷல் டீம்னு யாரும் எங்கேயும் போக முடியாது லெட்டம் கோ அண்ட் டூ தேர் ஒர்க் ஏதாவது ஒரு கேஸ் கண்டுபிடிக்க ஒரு ப்ரொசீடிங் போடணும் ப்ரொசீடிங் போட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீம் கன்ஸ்டூட் பண்ணுங்க இது வரைக்கும் அன் ஆத்தரைஸ்டா இருக்கக்கூடிய எல்லா ஸ்பெஷல் டீமும் கலைக்கப்படுகின்றன அதை எல்லாமே அவங்கவுங்க ஸ்டேஷன் போக சொல்லிடுங்க நீங்க வந்து ஃபார்ம் பண்ணுங்க கால் அதே மாதிரி அவங்க யார செக்யூர் பண்றாங்க யார இன்டராகேட் பண்றாங்க என்ன செய்ய என்ன விதமான ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஏசிஸோட நாலேஜில் தான் நடக்கணும் ஏசிஸ் ஷால் பி ரெஸ்பான்சிபிள் ஃபார் எவ்ரி திங் இன் ஹீஸ் ஜூரிஸ்டிகன் இன்ஸ்பெக்டர் தான் பாத்துக்குவாரு கிரைம் டீம் ஐடபிள்யூ இன்ஸ்பெக்டர் பாத்துக்குவாரு இல்ல கஸ்டடின்னு இருந்ததுன்னா கண்டிப்பா இன்ஸ்பெக்டர் சுட் பி அவைலபிள் இன் தி போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் கண்டிப்பா இருக்கணும் அதே மாதிரி எல்டர்லி பீப்புள் உமன் சில்ட்ரன் இவங்களை எப்பவுமே வந்து ஆப்டர் சன்செட் ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க வேற ரொம்ப எமர்ஜென்சி வேற வழி இல்லைன்னா அவங்கள ஹாஸ்பிட்டல்ல வைங்க டிபெண்டிங் ஆன் தேர் ஹெல்த் கண்டிஷன் ட்ரங்கார்டு ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க போலீஸ் கூட தகராறு பண்ணுறான்னு ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க பப்ளிக் யாராவது பிடிச்சி அடிச்சு பிடிச்சி கொடுத்தாங்கன்னா அதுவும் ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க அவங்க எல்லாத்தையும் டேரக்ட்டாக ஃபர்ஸ்ட்டு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போங்க யாருமே உங்களோட டிடக்ஷன் ரிக்கவரியெல்லாம் எதுவும் கேட்குறதே இல்ல அதனால வந்து டோன் கான்சென்ட்ரேட் ஆன் ரிக்கவரி டிடக்டர் டிடக்ஷன் வந்து சயின்டிஃபிக் மெத்தட்ல டிடக்ட் பண்ணுங்க பால் நான் நேற்றைய சொன்ன மாதிரி வரவன் வந்து என்ன பதத்தத்தில் இருக்காங்கிறது தெரியாது அவனுக்கு உடம்புல என்ன விஷயம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது ஸோ யூ டோன்ட் இண்டல்ஜ் இன் எனி சார்ட் ஆஃப் அதர் ஆக்டிவிட்டிஸ் ஸோ இந்த விஷயத்துல வந்து கவர்மெண்ட் இஸ் வெரி சீரியஸ் அண்ட் நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியா அவுட்ரேஜ் மீடியால அவுட்ரேஜ் எல்லாமே பார்த்துருப்பீங்க ஸோ ஆக்ட் அக்கார்டிங்லி தேவையில்லாம யாரையும் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்க வேண்டாம் ஸ்டேஷனுக்கு கொண்டே வர வேண்டாம் எல்லா ஸ்டேஷன் எல்லா கேஸ்லயும் நீங்க அரெஸ்ட் பண்றீங்க பண்ணல கண்டிப்பா பார்ட்டி ஒன் ஏ கொடுத்துருக்கணும் பார்ட்டி ஒன் ஏ கண்டிப்பா அந்த நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் எல்லா ஸ்டேஷன் புது இதுல தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎன்எஸ்எஸ் நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் அது எந்த கேஸா இருந்தாலும் சரி அப்பியர் ஆறாங்க ஆகல அது வேற விஷயம் லாயரோட அப்பீர் ஆனா அப்பியர் வித் லாயர் அத பத்தி ஒண்ணும் தப்பு கிடையாது அது மாதிரி ரிமாண்ட் ஒருக்கு சிக்ஸ் ஓ கிளாக் முடிச்சுட்டு செவன் ஓ கிளாக் ரிமாண்ட்க்கு எல்லாம் போயிடணும் ஸ்டேஷன்ல கஸ்டடி வைக்காதீங்க நைட் எமர்ஜென்சி யாராவது ரோட்ல அடிச்சுக்கிட்டாங்க ஸ்டேஷன் நோ அடிச்சுக்கிட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அட்மிட் போடுங்க ரங்கன் அண்ட் டிரைவிங்ல போலீஸ தகராறு பண்றான்னா நோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் போடுங்க காலையில பாத்துக்கலாம் நைட்ல தேவையில்லாம அக்யூஸ்ட ஸ்டேஷனுக்கு கொண்டு வரக்கூடாது அதே மாதிரி அக்யூஸ்ட எப்படி ட்ரீட் பண்ணுங்கிறத தெளிவா நேற்றுக்கு முந்தா நேரத்துக்கு மீட்டிங்ல சொன்ன அதை பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுங்க அதுல எந்த விதமான மாற்று கருத்து இருக்கக்கூடாது